ஸ்ரீ குருவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் குருவருளோடு திருவருள் கிடைக்க பெறட்டும். ஸ்ரீ குருவே நமஹ. இன்னைக்கு வழிப்போக்கன் அப்படின்ற ஒரு பதிவுல அந்த வழிப்போக்கனும் அந்த பண்டிதரும் இருவரும் இணைந்து பண்டிதர் கேட்கின்ற கேள்விக்கு வழிப்போக்கன் சொல்கின்ற பதிலும் கதையாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வழிப்போக்கன் மூணாவது பகுதியை நம்ம பார்க்க போறோம். இந்த டீ கடையில இருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஒரு கதை ஆரம்பிக்கலாமா? சரி. ஸ்ரீ குருவே நமஹ. இந்த உளுந்த வடையும் டீயும் சாப்பிட்டுண்டு அவரு வழிப்போக்கன் வந்து சொல்றார், பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பாடலை பத்தி நான் சொன்னேன். இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய சக்தி நமக்குள்ளேயும் இருக்கு. அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் அப்படின்னு ஆரம்பிச்சிடுறார் ஆரம்பிக்கிறார். இப்ப அந்த பாடலை வந்து நீ கேட்டதும் உனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த பாடல் வரிகள் நல்லா தான் இருக்கும், அதுல இன்னொரு வரியை நல்லா கவனிச்சியா அப்படின்னு கேட்பார். என்ன ஐயா சொல்லுங்க. அதுல நிக்காத காலம் நேராக ஓடும், அது எப்போதும் மாறாது அப்படின்னு ஒரு வரி வரும். அது நல்லா கவனிச்சு பார்த்தேன்னா ஆஹ் கடக்கின்ற காலம், அதாவது இந்த பொழுது வெடியுது, பொழுது அமருது, இரவு வருது, அதுக்கப்புறம் மறுபடியும் உதிக்குது சூரியன். இப்ப பகலாகி இரவாகி மறுபடியும் பகலாகும். இது கால சுழற்சி. இந்த காலம் எங்க போகுது, எதுக்காக போகுது, ஏன் போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா காலம் மட்டும் போயிட்டே தான் இருக்கும். நிக்காத காலம் நேராக ஓடும். அதாவது அந்த காலம் என்பது எல்லாருக்கும் ஒண்ணுதான். இந்த பூமியில வாழ்கின்ற அனைத்து ஆறறிவு ஜீவனுக்கும் காலம் என்னன்னு தெரியும், காலம் ஒன்றுதான். ஆனால் ஒவ்வொரு பகுதியிலும் வாழ்கின்ற அந்த மக்கள், மனித இனம், அது அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய மொழி, அவங்களுடைய அந்த சிந்தனை, அவங்களுடைய வழிபாட்டு முறைகள், அவங்களுடைய சம்பிரதாய முறைய முறைகள், அவங்களுடைய திருமண முறைகள், அவங்களுடைய வழிபாடு முறைகள், இது எல்லாமே வேறுபடுது அம்பி. இது எல்லாமே வேறுபடுறதுடா. இது ஒரே காலம்தான், அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நிக்காத காலம் நேராக ஓடும், எப்போதும் மாறாது. சரியா? அது மாதிரி இந்த காலத்துல எல்லா மக்களும் இந்த காலத்தினுடைய வழியை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். காலம் நம்மளை கடந்து போகிறது. ஆனால் நாம் காலத்தை கடந்து போகிறோமா? தெரியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம ஒரே இடத்துல இருந்து வாழறோம். ஆஹ் இங்கிருந்து வேலை நிமித்தமாகவோ அல்லது தொழில் முனைவராகவோ அல்லது வேற ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ வேற ஒரு ஊர்லயும் போய் வசிப்போம். நம்ம இடம் விட்டு இடம் மாறுறோம். காலம் நம்மளை கடந்து போகிறது. அந்த காலப்பதிவுல இல்லாதது ஒண்ணுமே இல்லடா. காலப்பதிவுல எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ சொல்லலாம். அது மாதிரி அந்த காலம் வந்து நம்மளை கடந்து போகிறதா அல்லது காலத்தை நாம் கடக்கிறோமா? இது ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிறேன். சொல்லுடா அபி, நீ வந்து பண்டிதர் தானே, சொல்லு. இப்ப நீ சொல்ற இந்த இந்த சொல்ற இந்த பதில தான் அடுத்தடுத்து இந்த யோக தத்துவத்தை பத்தி நான் உனக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த காலம் நம்மளை கடந்து போகிறதா அல்லது காலத்தை நாம் கடக்கிறோமா? இதுக்கு மட்டும் விடை சொல்லிட்டே இருந்தா கண்டிப்பா நான் வந்து அந்த யோக தத்துவத்தையும் உன்னுடைய குழப்பத்தையும் உனக்கு புரியாத புதிரையும் நான் உனக்கு சொல்லுவேன். சரியா? ஒரு பண்டிதர், என்ன சுவாமி காலம் நம்மளை கடக்கிறதா அல்லது காலத்தை நாம் கடக்கிறோமான ஒரு கேள்வியை கேட்டீங்க. எனக்கு உண்மையிலேயே அதுக்கு பதில் தெரியல. காலம்னா என்னன்னே எனக்கு புரியல. காலத்தை வீணாக்க கூடாது, காலம் பொன் போன்றது, கடமை கண் பொன் கண் போன்றது அப்படின்லாம் வந்து பழமொழியை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா காலம் நம்மை கடக்கிறதா அல்லது காலத்தை நாம் கடக்கிறோமா அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியல சுவாமி அப்படின்னு வந்து அந்த பண்டிதர் வழிபோகன் கிட்ட சொல்றாரு. சரிடா அம்பி, நான் ஒரு கேள்வி கேட்டேன், சரி இன்னும் கொஞ்ச நேரம் கூட நீ நேரத்தை எடுத்துக்கோ, நம்ம இப்பதான் டீ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோம், அப்படி காலார கொஞ்சம் தூரம் நடந்து போவோம் அப்படின்னு நேரா போயிட்டு ஒரு அரச மரம் இருந்தது, அதனுடைய நிழல்ல போய் ரெண்டு பேரும் உட்கார்றாங்க.
டேய் அம்பி, இப்பதான் டீ சாப்பிட்டோம், ஒரு கொஞ்ச நேரம் ஆகுறது, நான் பிராணாயாமம் பண்ணிட்டு வரேன், ஆஹ் இந்த இந்த பிராணாயாமம் பண்றேன், நீ அப்படி உட்காந்து பாரு. ஆஹ் ஏன்னா பொதுவா வந்து இந்த யோகாசனத்தையும் இந்த பிராணாயாமத்தையும் பிறர் பார்க்க செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னான்னு தெரியலடா அம்பி, உன் பேர் கருப்பு சாமி வேறயா, விடாது கருப்பு மாரி என்னை புடிச்சுட்ட, ஆஹ் உன் மேல எனக்கும் கொஞ்சம் அபிப்பிராயம் வந்துருது, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் நான் உனக்கு சொல்லி தரேன்டா அம்பி, சரி உட்கார், நான் அந்த பிராணாயாமத்தை பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போயிட்டு உட்கார்றார். அவர் தான் காலம்பரையே யோகாசனம்லாம் பண்ணிட்டாரு. அவர் எப்பயாவது ஒரு டைம் இந்த மாதிரி பிராணாயாமம் பண்றது வழக்கம் அப்படின்ட்டு போய் உட்காந்து பிராணாயாமத்தை பத்மாசனத்துல போட்டு உட்கார்றார். பத்மாசனத்துல உட்கார்ந்து கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா இருக்கார். அமைதியா இருந்துட்டு ஒரு விதமான அந்த பயிற்சியை வந்து ஆரம்பிக்கிறார். அதை உற்று கவனிக்கிறார் அந்த பண்டிதர். அவருடைய அந்த ஒரு பிராணாயாமம் என்பது மிகுந்த ஒரு சிறப்பான ஒரு முறையில அமைஞ்சிருக்கிறதா இவர் வந்து நினைச்சுண்டு அப்படியே பார்க்கிறார். அப்படியே அவர் வந்து என்ன மாதிரி பண்றாரு, இது ஒரு அற்புதமான வந்து ஒரு இந்த பிராணாயாமத்தை பண்றாரு. அது வந்து அதை உற்று கவனிக்கும் போது அந்த ஆஹ் வழிப்போக்கன் கண்ணை மூடிண்டு அப்படியே ஒரு விதமான அந்த நிலையில இருந்துண்டு அந்த பிராணாயாமத்தை அவர் வந்து ஆரம்பிக்கிறார்.
இப்படியாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவர் செஞ்சு முடிக்கிறார். இதை வந்து வைத்த கண் வாங்காமல் உன்னிப்பாக கவனிக்கிறார் அந்த பண்டிதர். பிராணாயாமம்லாம் முடிஞ்ச அப்புறம் மெதுவாக அவர் கண்ணு திறந்துட்டு ஆசுவாசப்படுத்திண்டு கொஞ்சம் அந்த பிராணாயாமத்தினுடைய அந்த உள்ளெல்லாம் அவர் பண்ண முடிச்ச உடனே உள்ளுறுப்புகள்லாம் என்ன ஆகுது அப்படின்றத அவர் கவனிக்கிறது வழக்கம். அப்படியே கண்ணை மூடிண்டு தொண்டைக்குழி என்ன ஆயிடுத்து, கண்ணு என்ன ஆயிடுத்து, உள்ள இருக்கக்கூடிய நுரையீரல், இருதயம், கல்லீரல், க கல்லீரல், கணையம், சிறுநீரகம், ராஜ உறுப்புகள், மூளை அப்படின்றது எல்லாத்தையும் அவர் வந்து உள் உறுப்புகளை கொஞ்சம் கவனிச்சுட்டு எழுந்திருக்கிறார். எழுந்துட்டு உம் என்னடா அம்பி போலாமா அப்படின்னு கேட்கிறார். அவர் அந்த அந்த பண்டிதர், ஐயா போலாம், நான் ரெடியாக தான் இருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு இப்போ ஒரு சந்தேகம். நான் பார்த்து வரலும் பிராணாயாமம் வந்து பண்ணுவாங்க. அதாவது ரேசகம், பூரகம், கும்பகம்னு வலது மூக்குல காற்று இழுத்து இடது மூக்குல விட்டு, இடது மூக்குல இழுத்து வலது மூக்குல விடுவாங்க. இது சி சித்தர்களுடைய சம்பாஷையில இடகலை பிங்கல்னு சொ பிங்கலைன்னு சொல்லுவாங்க, சூரியகலை சந்திரகலைன்னு சொல்லுவாங்க. இந்த நெற்றி புட்டு நடுவுல வந்து அந்த நடு முனை சுழு முனைன்னு சொல்லுவாங்க ஐயா. ஆனா இதுவரையிலும் நான் பார்த்திராத, இதுவரையிலும் நான் இது மாதிரி ஒரு விஷயத்த நான் பார்த்ததே இல்லைங்க. நிறைய பேர் உட்காந்து பண்ணுவாங்க, நான் கோவில்ல பார்த்துருக்கேன். அந்த நான் போய் அந்த சொற்பொழிவுலாம் பண்ணும்போது அப்படி யாராவது உட்காந்தவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த விஷயத்த நான் பார்க்கவே இல்லையே, இது எனக்கு ஒரு புதுமையா இருக்கே அப்படின்னு கேட்கிறாரு. அண்டே அம்பி, இது வந்து பாத்தீங்கன்னா முதுநிலையை பண்ணக்கூடியவங்கப்பா இதெல்லாம். முதுநிலை அதாவது இது ஒரு அடிப்படை தத்துவத்திலிருந்து நீ சொல்றது வந்து மூச்சு பயிற்சின்னு பேரு, அதுதான் ஆரம்ப நிலை. அதுக்கப்புறம் நிறைய இருக்குடா அம்பி, இதெல்லாம் சூக்ஷமத்திலையும் சூக்ஷமம், இதெல்லாம் நோக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்கோ. இது வந்து கபாலபாதியும் உஜ்ஜை பிராணாயாமத்தையும் சேர்ந்து செய்யறதுடா அம்பி, புரியுறதா? இது எல்லாரும் செய்ய முடியாது அம்பி, யாரும் அவ்வளவு இதுவா வந்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், அதாவது எப்படின்னாக்கா இது ஒரு ஒரு பிராணாயாமத்தையும் இன்னொரு பிராணாயாமத்தையும் வந்து சேர்ந்து யாரும் அவ்வளவு பெருசா பண்ணிட முடியாது. இதை பண்றதுக்கு வந்து நிறைய சிரத்தையும் இருக்கணும், ஆஹ் கடவுள் அனுக்கிரகம் இருக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கணும் டாம்பி. அதே மாதிரி நம்மளுடைய அந்த மன வைராக்கியம், மன திடகார்த்தம் இதெல்லாம் இருக்கணும்.
அப்படின்னு இருந்தாதான்டா அம்பி நம்ம வந்து இந்த பிராணாயாமத்தை பண்ண முடியும். சரி, இந்த பிராணாயாமத்துக்கு உண்டான பலன்களை நான் சொல்லிடுறேன் தம்பி. அது இன்னொரு கேள்வியா நீ கேட்டுறாத, நீ கேட்கறதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன், சரியா அப்படின்னு அவர் வந்து அந்த பிராணாயாமத்தினுடைய பலன்களை வந்து சொல்றாரு தம்பி. நம்ம அந்த பண்டிதருக்கு சொல்றார், தம்பி இந்த ஆஹ் கபாலபாதி அப்படின்ற ஒரு பிராணாயாமம் இருக்கு இல்லையா? ஆமா, அதை நீங்க சொன்னல, கபாலபாதியும் அந்த உஜ்ஜாய் உஜ்ஜை பிராணாயாமத்தை சேர்ந்து பண்ணில பண்ணீங்க அப்படின்னு. ஆமா தம்பி, இந்த கபாலபாதி அப்படின்றது, இந்த கபாலம் அப்படின்னா அந்த மண்டை ஓடு, அந்த மண்டை ஓடுக்குள்ள இருக்கக்கூடிய மூளை. அதாவது மூளை வந்து இரு பிரிவுகளா பிரிஞ்சிருக்குதுடா, சிறு மூளை பெருமூளை. அதுக்கப்புறம் நமக்கே தெரியாத ஒரு விஷயம் இருக்கு, முகுளம்னு ஒண்ணு இருக்கு உள்ள பின்னாடி. அதுதான் பதிவு. அந்த பதிவுலதான் எல்லாமே நடந்துட்டு இருக்குடா அப்படியே. இப்ப இந்த கபாலபாதி அப்படின்ற ஒரு ஆஹ் பிராணாயாமத்தை பண்ணும்போது ஆஹ் அந்த நாசி துவாரத்துக்கு உள்ள அந்த போயிட்டு அந்த இருக்கக்கூடிய அத்தனை இதுலயும் வந்து அழுக்கு, அந்த பிரச்சனைகள், அடைப்பு எதுவா இருந்தாலும் வெளியில வந்துடும். சளி, அந்த ஜலதோஷம், இது எல்லாமே சரியாயிடும் தம்பி. சரியா? சரியாயிடும். நல்லா கவனிச்சுக்கோ. அது பேர் தான் கபாலபாதின்றது. இந்த கபாலபாதியை வந்து இந்த சைனஸ் பிரச்சனை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, ஆஹ் அந்த என்னது உம் சளி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு, இதெல்லாம் உங்களுக்கு வந்து முறைப்படி கத்துக்கணும் தம்பி. இருதய நோய் இருக்கிறவங்க செய்யக்கூடாது, லோ பிபி ஹை பிபி இருக்கிறவங்க செய்யக்கூடாது தம்பி. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ யாருக்குன்னா சொல்லி கொடுத்தா கூட இந்த மாதிரி சொல்லு, சரியா? இது கட்டாயம். அதே மாதிரி இரண்ய இரண்ய குறைபாடுகள், இரண்ய ஆபரேஷன் பண்ணவங்க இதை செய்யவே கூடாது. ஆமா, குடல் இறக்கம் உள்ள இருக்கிறவங்க செய்யக்கூடாது. இது செய்யறதுல ஒரு சூட்சமம் இருக்கு. இது அப்படியே அப்படின்றது மட்டும் கிடையாது தம்பி, அது அஸ்வினி முத்திரையில இருந்துதான் அதை செய்யணும். அதையும் நல்லா புரிஞ்சுக்கிட தம்பி. ஆமா, இந்த மாதிரி ஏன்னா எல்லாத்தையும் ஏடா கூடமா சொல்லிட்டு போ போயிட போறேன் அப்படின்னு வழிபோக்கன் சொல்றாரு. சரிங்க ஐயா, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்கிறேன், எனக்கு இது வந்து விளக்கம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஒரு பிராணாயாமத்தை ரெண்டுத்தையும் சேர்த்து செஞ்சேன்னு சொன்னேனே, அது கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு பண்ண வழிபோக்கன் மாதிரி இவரும் பேச ஆரம்பிச்சுட்டார். ஏன்னா கூட இருந்தா ஒட்டிக்குமே அந்த மாதிரி. சரி, இப்ப அதுக்கப்புறம் உஜ்ஜை பிரா பிராணாயாமம்னு ஒண்ணு சொன்னாரோ இன்னும், டே தம்பி, நம்ம எல்லாரும் மூக்கு வழியாக தான் காற்றை இழுப்போம், மூக்கு வழியாக தான் விடுவோம். இதுதான் இயல்பு, மனித இயல்பு. இதுதான் இந்த இதுதான் இயற்கை, இதுதான் இயற்கையினுடைய தத்துவமே தான். ஆனா இந்த உஜ்ஜை உஜ்ஜை பிராணாயாமத்துல தொண்டைக்குழி இருக்குல்லடா, இந்த தொண்டைக்குழி இந்த தொண்டைக்குழியில இருந்து காத்து இழுக்கணும். காத்து இழுத்து அதே மேல விடணும்.
புரியுறதா என்ன? இதுக்கு பேர் வந்து தொண்டைக்குழிக்கு பேர் வந்து விசுத்தி சக்கரான்னு சொல்லுவாங்க. விசுத்தி சக்கராவா? நம்ம சக்கரன்றீங்க யந்திரன்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல சாமி நீங்க சொல்றது அப்படின்னு அந்த பண்டிதர் கேட்கிறாரு. டேய், மா மகாபாரதம் படிச்சேன்னா, ராமாயணம் படிச்சேன்னா, விக்ரமாதித்தன் கதை படிச்சேன்னா, இன்னும் என்னென்னமோ சொல்ற, இது உனக்கு தெரியலையா அப்படின்னு வந்து அந்த பண்டிதர் கேட்கிறார். சரி, அந்த வழிபோக்கன் வந்து பண்டிதர்கிட்ட கேட்கிறார். இல்ல சாமி, நான் எங்கேயும் படிச்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லையே, நான் இந்த புராண இதிகாசங்கள் சொற்பொழிவு மட்டும்தான் நான் படிச்சுட்டு இருக்கேன், இது மட்டும்தான் எனக்கு தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்க அப்படின்னு அந்த வழிபோக்கன் வழிபோக்கன் கிட்ட பண்டிதர் கேட்கிறார். பண்டிதர் சொல்றாரு, டேய் அம்பி, நம்ம உடம்புக்குள்ள ஆறு ஆதார சக்கரங்கள் இருக்குடா அம்பி. ஆறு ஆதார சக்கரங்கள்: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை, சகசிராரம் சொல்லிட்டு இந்த மண்டல இதுல இருக்கும்டா அம்பி. இது ஆறு ஆதாரங்களை வந்து மையமா வச்சுதான், இந்த ஆறு ஆதாரங்களை வச்சுதான் யோக தத்துவம் தெரியுதுடா அம்பி. இந்த ஆறு ஆதாரங்கள்ல அந்த கீழே அந்த இடுப்பு பகுதியில அந்த மூலாதாரத்துல இருந்து இரண்டு நரம்புகள் பின்னி பிணைஞ்சி மேலே ஏறி இந்த சகஸ்திர அலங்காரத்துல வந்து இந்த நரம்புகள் வந்து நிக்கிறதா யோக சாஸ்திரம் சொல்லுது அம்பி. அதனாலதான் எல்லா டாக்டர் கிளினிக்லயும் அந்த ஒரு படம் ஒண்ணு போட்டிருப்பா பாரு, இரண்டு பாம்பு அப்படியே பின்னி நிற்கும். ஆமா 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 சுவாமி, நான் பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன் அப்படின்னு வந்து பண்டிதர் சொல்றாரு. அதனால தான் தம்பி அந்த காலத்துல சித்தர்களும் நாயன்மார்களும் அரச மரத்துக்கு கீழே இரண்டு பாம்பும் பின்னி பிணைஞ்சு இருக்கிறத ஆஹ் கற்சிலையா வடிச்சு அதுக்கு வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்கடா தம்பி. இதனுடைய தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த கல்லு நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவும் கரி சுவை அறியுமோ அப்படின்னு வந்து சிவவாக்கியர் சித்தர் ஒருத்தர் வந்து புலம்பிட்டு போயிருக்காரு தம்பி. அந்த மாதிரி அதாவது எந்த ஒரு சிலையா இருந்தாலும் எந்த ஒரு கோபுரமா இருந்தாலும் எல்லா கோவில்களா இருந்தாலும் இதெல்லாம் தத்துவம் தம்பி. இதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, இதெல்லாம் பார்த்தாலாவது நான் யார் என்ற ஒரு தத்துவம் வந்து ஆஹ் மக்கள் யாராவது ஒருத்தருங்களுக்காவது புரியும், தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணி பண்ணி வச்சுட்டு போயிருக்கா நம்ம பெரியவங்க எல்லாம். சரியா? அந்த மாதிரி இந்த பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய பாம்பை ஒரே நேர்கோட்டில் இருத்தி அந்த மூலாதாரத்திலிருந்து அந்த வாசி அப்படின்ற ஒரு அந்த காற்றை அந்த பாம்பு அப்படியே மேலே எழும்பி வந்து சகசிரத்தை நிற்கும் போது தாண்டா ஒரு அம்பி யோக ஒரு ஒரு யோகத்தை வந்து பயின்றவன் ஆஹ் யோக சாஸ்திரத்தை வந்து நல்லா தெரிஞ்சுண்டு இந்த கலையை கத்துண்டு பயில்கிறவனுக்கு இந்த மூலாதாரம் இயக்கம் பெறுதுன்னு வந்து யோக சாஸ்திரத்துல சொல்லுதுடா அம்பி. இதுதான் பதஞ்சலி முனிவர் அவருடைய அந்த மிகப்பெரிய ஒரு தாத்பரியமா அந்த அட்டாங்க ஹத யோகத்திலையும் அட்டாங்க யோகத்திலையும் சொல்லியிருக்காரு. இதை பத்தி நான் உங்களுக்கு உனக்கு சொல்றேன், விடவே மாட்டேன். பதஞ்சலி மகரிஷி விடுறது கிடையாது ராம்பி. அவர் என்னென்ன சொன்னாரோ இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். ஆனா நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். என்ன சாமி கேட்டீங்க? டேம்பி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காலத்தை நாம் கடக்கிறோமா இல்லை காலம் நம்மை கடக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோனோ திரு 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 முழிக்கிறியாடாம்பி அப்படின்னு வந்து அந்த வழிப்போக்கன் வந்து பண்டிதர்கிட்ட கேட்கிறார். நானும் நல்லா யோசிக்கிறேன் சுவாமி, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, கண்டிப்பா நான் எனக்கு என்னுடைய புத்திக்கும் அறிவுக்கும் எட்டின மாதிரி நான் பதில் சொல்றேன். அந்த உஜ்ஜாயி பிராணாயாமத்தை பத்தி சொல்லுங்க. அது நீங்க அது அதுக்கு வந்து பலனை சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சக்கரத்தை பத்தி பேசணும்னு நான் அந்த டாபிக் மாறிட்டு அந்த சக்கரத்தை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டு, சரிடாம்பி சொல்லிடுறேன். விசுக்தி சக்கரம்னு வந்து இருக்கணும். இந்த இடத்துல இருந்து தாண்டா அம்பி அந்த காற்றை இழுக்கணும், சரியா? அந்த காற்றை இழுத்து அப்படியே விடணும். அதாவது இங்க பாரு எப்படின்னா, அந்த அடியில அந்த அடி தொண்டையில இருந்து காற்று வரணும். அப்படி வந்து மேல ஏறி வாயில வழியா விடக்கூடாது. அப்படியே அந்த உள்ள அந்த ஒரே நேர்கோட்டுல நீ வந்து இந்த ஆஹ் உஜ்ஜாயி பிராணாயாமத்தை பண்ணிட்டே இருந்தேன்னா ஏய் வாக்கு சித்தி ஆகும்டாம்பி. நீ என்ன சொல்றியோ அதெல்லாம் நடக்கும், காரிய வெற்றி ஆகும், காரிய அனுகூல்யம் ஆகும், எல்லா மேன்மையும் கிடைக்கும் டாம்பி. விசுத்தி அப்படின்ற ஒரு சக்கரத்தை சுத்தம் பண்ணினேன்னா கல்வி கேள்விகள்ல நல்ல சிறந்து விளங்கலாம். நீ செய்யக்கூடிய காரியம் வந்து வெற்றி பெறும். அதுக்குதான் உஜ்ஜை. ஜெய்னா என்ன? வெற்றி. உஜ்ஜைனா என்ன? விசுத்தி. விசுத்தியில வந்து மனதை வைத்து, எண்ணத்தை வைத்து, சித்தத்தை வைத்து இதை வந்து உஜ்ஜைன் அந்த உஜ்ஜை அந்த பிராணாயாமத்தை நீங்க பண்ணிட்டே இருந்தேன்னா அப்படியே மிக உயர்ந்த அந்தஸ்தையும் மிக உயர்ந்த புகழையும் நீ பெறுவாடா அப்படின்னு அந்த வழிபோக்கன் வந்து பண்டிதர்கிட்ட சொல்றார். உடனே அந்த பண்டிதர், நான் இதை எதிர்பார்க்கல சுவாமி. இந்த லோகத்துல அண்ட சராசரத்திலையும் நம்ம கத்துக்க வேண்டியது ஏராளமா இருக்கு அப்படின்றத நான் இப்ப உணர்றேன் சுவாமி. இப்பதான் எனக்கு இந்த குழம்பி இருக்கக்கூடிய அந்த மனம் ஒரு ஒரு புள்ளியில ஒரு வெளிச்சம் ஆன மாதிரி இருக்கு சுவாமி அப்படின்னு வந்து வழிபோக்கன் கிட்ட இந்த பண்டிதர் சொல்கிறார். சரிடாம்பி, சரி உனக்கு என்ன கேட்ட நீ? அதான் சொல்லிட்டேனே, ரைட்டு, சரி வா. இது இதுக்கு மேல இங்க உட்காந்து பேசிட்டு வந்தோம்னா வேற யாருன்னா இந்த போறவன் வரவன்லாம் நம்மளை பார்த்து வந்து இது ரெண்டு பைத்தியங்க இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே போவான். கிளம்பு போலாம் அப்படின்னு அங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. வழிபோக்கனும் அந்த பண்டிதர் பண்டிதரும் எழுந்து திரும்புறாங்க. திரும்பின உடனே அங்க ஒரு வினோதமான விஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஒரு உயிர் உள்ள நாகம் படம் எடுத்து, நல்ல பாம்பு படம் எடுத்து நிற்கிறது. இதை பார்த்த உடனே மிகுந்த ஒரு அதிர்ச்சி ஆகிட்டு இந்த பண்டிதர் அப்படியே ஒரு வெல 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 வெலத்து அப்படியே அப்படியே ஒரு அப்படியே நின்னுறாரு. தற்செயலா பேர் அப்படியே நின்னுறாரு. அப்படியே அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. ஐயோ பாம்பு வந்துடுத்தே, ஐயோ முடியலையே, என்ன பண்ண போறதே, நமக்கு என்னமோ ஆக போறதுன்றத மட்டும் ஒரு நிதர்சனமான ஒரு மனசுக்குள்ள அது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு பயத்தோட அப்படியே வெல வெலத்து அப்படியே கிறுகிறுத்து நின்னுட்டார். உடனே அந்த ஆஹ் வழிபோக்கன் அந்த நாகத்தை வந்து உற்று நோக்குகிறார். உற்று நோக்கி கண்களை மூடி உள்ள என்ன பண்ணாருன்னு அவருக்கு தானே தெரியும். கண்களை மூடி அப்படியே ஒரு இரண்டு நிமிடம் இருந்து மறுபடியும் கண்களை திறந்து அந்த நாகத்தை பார்க்கிறார். அந்த நாகத்தை நாகத்தை பார்க்கும்போது அந்த நாகம் எடுத்த படத்தை சுருக்கி கொண்டு வந்த வழியே திரும்பி போகிறது. உடனே அந்த அந்த ஒரு வளவளத்து நின்ன அந்த பண்டிதர் அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. அவருக்கு வந்து சிரிக்கிறதா அழுகிறதா அப்படியே ஒரு விதமான ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி அவரு அந்த அப்படியே சாஷ்டாங்கமா அப்படியே அவரு அந்த மனோரீதியா அப்படியே அவரு காலிலே அப்படியே விழுந்து நமஸ்காரம் பண்ணி, ஐயா வினோதமாக வினோதமா இருந்த ஒரு பாம்பு நேரம் என்ன பண்ணிருக்குமோன்னு எனக்கு தெரியல, நீங்க கண்ணை மூடினீங்க, இன்னமும் உள்ள பண்ணீங்க, மறுபடியும் கண்ணை திறந்தீங்க, அது அப்படியே எடுத்த படத்தை சுருக்கிண்டு அப்படியே போயிடுத்தே அப்படின்னு சொன்னார்.
அப்படின்னு வந்து சொல்றாரு அந்த பண்டிதர் வழிபோக்கன் கிட்ட. கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்த ஒரு புன்முறுவலோட சிரிப்போட அந்த பண்டிதரை பார்த்து அந்த வழிபோக்கன் அப்படியே ஒரு புன்முறுவல் அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே ஒரு என்ன தேஜஸோட அப்படியே அவரை பார்க்குறாரு. பார்த்து, தம்பி, அந்த பதஞ்சலி யோக சாஸ்திரத்துல இந்த பதஞ்சலி மகரிஷி மகான் அவரு ஆரம்பத்திலே ஒரு மந்திரத்தை ஒரு சுலோகத்தை சொல்லியிருப்பாரு. இந்த சுலோகத்தினுடைய முடிவுல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இதை உனக்கு நான் சொல்றேன், இருந்தாலும் அதனுடைய கருத்தை நான் உனக்கு சொல்றேன். அட்டநாகமும் நமக்கு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றதாண்ட அந்த மந்திரத்தினுடைய ஆஹ் அர்த்தம். சரியா, பயப்படாத, யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க பயணத்தை வந்து தொடங்குறாங்க. இப்ப ஆஹ் அந்த அரச மரத்திலிருந்து இந்த பண்டிதரும் வழிபோக்கனும் அடுத்த இலக்கை நோக்கி நகர ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த உரையாடலும் அந்த கதையும் நிற்கிறது. மீண்டும் அந்த வழிபோக்கனும் ஆஹ் அந்த விடாது கருப்பு வழிபோக்கனை விடாது கருப்பு விடாது பிடிச்ச கருப்பு ஆஹ் இரண்டு பேருடைய உரையாடல்களும் கதையும் தொடரும். ஸ்ரீ குருவே நமஹ. என்னுள் சூக்ஷமமாக என்னை இயக்கிக் கொண்டிருக்கின்ற அகத்தீஷ பெருமான் அனைவருக்கும் நன்மையையும் மேன்மையையும் தந்தருளட்டும். அனைவரும் நன்மை பெற்று மேன்மையடையுங்கள். ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ரீ குருவே நமஹ.